ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப்ரைட்டிங் வித் ஹெல்ட் Result அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு ரிசல்ட்டு. இது எதுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் அந்த ரிசல்ட்டோட பிடிஎஃப்மே இன்றைக்கி டோட்டு வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க. அந்த பிடிஎஃப்பை போய் பாருங்கள். அதே மாதிரி நேற்று வந்துட்டு ரீவேல்யூஷன் ரிசல்ட்டுமே போட்டிருந்தாங்க, அதையும் பாருங்கள். வித்ஹெல்ட் அப்படின்றது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, சில நேரங்களில் மால் ப்ராக்டிஸாக இருக்கலாம். இது உண்மையிலேயே இவங்க தான் அடித்தாங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக கூட இருந்திருக்கலாம். அதுக்காக நிறுத்தி வச்சிருக்கலாம். இதுக்குரிய ரீசனும் கேட்டிருந்தீங்க, எதுக்காக வித்ஹெல்ட் ரிசல்ட்டுன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்குரிய ரீசன் இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ரிசல்ட் இன்றைக்கி போட்டிருக்காங்க, அது எல்லாருமே பார்த்துக்கோங்க. இது புது வகையான ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்னிங் தான் விட்டுருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பாருங்கள்.